அறிவுடை பெரியீர், கிறிஸ்து அரசர் திருநாளை அண்மையில்தான் கொண்டாடி முடித்தோம். அதற்குள்ளாகவே மீண்டும் ஏன் நினைவுபடுத்துகின்றோம்? இது கிறிஸ்து அரசர் திருவிழாவினுடைய 100ஆம் ஆண்டு, நூற்றாண்டு விழா. ஆகவே மீண்டும் நினைவுபடுத்துகின்றோம். பொதுவாகவே கிறிஸ்து அரசரை படம் பிடிப்பது எப்படி? பட்டு பீதாம்பரம், தங்கச்செங்கோல், வைரக்கிரீடம் என்று. ஆனால் அவரது உண்மையான சாயல் அதுவல்லவே. அவரது உண்மையான சாயல் பிலாத்துவின் முன்னாலும் ஏரோதின் முன்னாலும் அவர் நின்ற அதே பரிதாப கோலம் அன்றோ? இதோ மனிதன், இச்சே ஹோமோ என்று பிலாத்து காட்டினானே, அதே கோலம். அருளப்பர் 19:5. இயேசு சொன்னார், இவ்வுலகத் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகின்றனர். ஆனால் தேவகுமாரன் பணிவிடை பெறுவதற்கு அல்ல, பணிவிடை புரிவதற்கே வந்தார். மத்தேயு 20:25 முதல் 28 வரை. அவர் பிலாத்து முன்பும் இயேசுவின் முன்பும் நின்ற கோலம் என்ன? ஏளன அங்கி, ஏளன செங்கோல், ஏளன முள்முடி. இந்த மன்னர் தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர் அல்ல, மக்களது மனங்களிலே வீற்றிருப்பவர். சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் நிறைந்த மன்னர். மத்தேயு 11:29. அப்படிப்பட்ட மன்னரது வாழ்விலே நடந்த சில சம்பவங்களை காண்போம் இங்கே. பாலப்பருவம், அதிலே பெற்றோருக்கு பணிந்தே நடக்கின்றார். லூக்கா 2:51. அடுத்து அருளப்பரும் அந்திரேயரும் அவரை காணச் செல்கின்றனர். இதோ கப்பர்நாகும் கடற்கரை ஓரம், அங்கே எளிய கூடாரம் அடித்து வாழ்கின்றார். தரையிலே விரித்த கடற்கரை மணலிலே சமண முனிவர் போல் அமர்ந்திருக்கின்றார். கட்டிலும் இல்லை, தலையணையும் இல்லை. அவரே கூறினார், நரிகளுக்கு வலைகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மனுமகனுக்கோ தலை சாய்க்கவும் தலையணை இல்லை. மத்தேயு 8:20. ஆகவே அந்த அப்போஸ்தலர்கள் இருவரும் மனமுருகி போனார்கள். அவர்கள் கண்ட நேரம் பொன்மாலை நேரம். காண்க அருளப்பர் 1:39. ஆகவே பாடுகின்றார்கள் மனமுருகி. பொன்மாலை நேரம் பூந்தென்றல் காற்றில் என் ஜீவராகம் கரைந்தோடுதே. அடுத்து நல்ல கள்வனிடம் கூறுகின்றார், இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பாய். லூக்கா 23:43. அப்படிப்பட்ட சாந்தமூர்த்தியிடம் வருவோம், நல்லாசீர் பெறுவோம்.